இன்று காலை பிரேக்ஃபாஸ்ட் அது முடிந்ததற்கு பிறகு நாங்கள் எல்லோரும் உம்மிடி பங்காரு ஜுவல்லர்ஸ் நகைக்கடைக்கு சென்றோம். ஒரு ஆரம் என்று சொல்லக்கூடிய கழுத்திலே அணியக்கூடிய ஒரு மாலை, தங்க மாலை, அதை ஆரம் என்று சொல்வார்கள். அதை வாங்குவதற்காக நாங்கள் எல்லோரும் சென்றோம் குடும்பத்தோடு, ஒற்றரை தவிர. அங்கே இருந்து அதையெல்லாம் அவர்கள் பார்த்தார்கள். சுமார் ஒரு மணி நேரம் அல்லது அதுக்கு அப்பால் 2 மணி நேரம் அங்கே இருந்து பல அந்த நகைகளை எடுத்து அதை பார்த்து பிறகு கடைசியாக வாங்கிவிட்டார்கள். அது ஒரு புறம் இருக்கட்டும். எதற்காக நான் உம்மிடி பங்காரு ஜுவல்லர்ஸ் VBJ பற்றி சொல்கிறேன் என்றால், நான் 10 வருடங்கள் அங்கே வேலை பார்த்தேன். அதனால் நான் போனதனால் அனைவரும் என்னை கண்டுகொண்டு மகிழ்ந்தார்கள். எப்படி இருக்கிறீர்கள்? ஏனென்றால் ஒரு 2 வருடங்கள் நான் உடல்நிலை சரியில்லாமல் போனதால் எல்லாரும் இன்றும் பார்த்துவிட்டு எப்படி இருக்கிறீர்கள், நலமாக இருக்கிறீர்களா, எங்கே இருக்கிறீர்கள், இப்படியெல்லாம் தொடர்ந்து அவர்கள் கேட்டுக்கொண்டே வந்தார்கள். நன்றாக இருக்கிறேன், இப்பொழுதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை என்று சொல்லி 10 வருடங்கள் வேலை பார்த்தேன். அதனால் புதியவர்கள் பலர் குறைவாகத்தான் இருக்கிறார்கள். ஆனால் பழைய அந்த காலத்திலிருந்தே இருந்தவர்கள் இன்னும் இருக்கிறார்கள். பலர் வெளி கடைகளுக்கு போய்விட்டார்கள். அதுபோல உம்மிடி சில்வர்வேர் அந்த இடத்தில்தான் என்னுடைய வேலையே தொடங்கியது. ஆன்லைன் மார்க்கெட்டிங் அதுதான் என்னுடைய வேலையே. அதனால் இன்று எனக்கு பல வாடிக்கையாளர்கள் இன்றளவும் தொடர்பில் இருக்கிறார்கள். அவர்கள் மூலம் நான் அமெரிக்காவிற்கும் ஒரு மாதம் சென்று வந்தேன். 2 முதலாளிகள் நன்றாக இன்னைக்கு கூட அந்த சின்ன முதலாளி அமர் என்பவர் என்னை எப்படி இருக்கீங்க அப்படின்ற ரொம்ப முக மகிழ்ச்சியோடு பார்த்தார். ஜெகதீஷ் என்பவர் அவரும் என்ன எப்படி இருக்கீங்க அப்படின்லாம் நல்லா கேட்டார். எல்லாருமே அது போல் தெரிந்த முகங்கள் தான் அனைவருமே. அதுபோல் உம்மிடி சில்வர் வேர் அங்கே என்னுடைய தொடக்கம் அங்கே இருந்தாலும் அங்கேயும் என்று பலரையும் சந்தித்தேன், எல்லோரையும் சந்தித்தேன். எல்லோரும் சந்தித்து வாங்க சாப்பிடலாம் போங்க, ஏன்னா அங்கே கேன்டீன் இருந்தது, நாங்கள் எல்லாரும் கேன்டீனில் போய் சாப்பிடுவோம். பல இடங்களில் பல வாடிக்கையாளர்கள், குறிப்பாக ஆஸ்திரேலியா, அமெரிக்கா, கனடா, ஆந்திரா போன்ற நாடுகளில் இருக்கிறார்கள். ஆந்திராவில் பலர் இருக்கிறார்கள். இன்றும் எனக்கு அவர்களெல்லாம் தொடர்பில் இருக்கிறார்கள். அதுதான் முக்கியம். என்றளவும் அவர்களுக்கெல்லாம் குட் மார்னிங் சொல்வேன். என்னுடைய ஸ்டேட்டஸை பார்த்து எல்லாரும், ஆஹா, உங்களுடைய ஸ்டேட்டஸ்லாம் இன்றும் என்னால் மறக்க முடியாது, தினமும் அதை பார்க்கிறேன் என்று அவர்களெல்லாம் சொல்வார்கள். அது மகிழ்ச்சிக்குரிய ஒரு விஷயமாக இருக்கும். என்னுடைய ஸ்டேட்டஸ் எல்லாமே ஒரு வித்தியாசமாக இருக்கும். குட் மார்னிங் சொல்வது ஒரு வழக்கமான விஷயமாக இருந்தாலும் அவர்களுடன் என் தொடர்பில் இருக்கிறேன், என்னுடன் அவருடைய மனதில் நான் இருக்கிறேன், ஞாபகத்தில் இருக்கிறேன் என்பதற்காகத்தான். அதுபோல பல நாடுகளில் இருக்கிறார்கள். சுமார் ஒரு 50 நபர்களுக்கு, தெரிந்த நண்பர்களுக்கு முகநூலில் நேரில் பார்த்தது, வியாபார ரீதியில் சந்தித்தது, அதுபோல வாடிக்கையாளர்கள், இவர்களுக்கெல்லாம் நான் சொல்வது அவர்களுக்கும் அவர்கள் பதிலிடுவார்கள். அதுதான் முக்கியம். எனவே இந்த Vummidi Bangaru jewellers VBJ and VBJ silverware இரண்டுமே எனக்கு 10 வருடத்தில் பல நண்பர்களை எனக்கு கொண்டு வந்துள்ளது. இன்றளவும் அவர்களுடன் நட்போடு பழகி வருகிறேன். இன்றைக்கும் எனக்கு போன்றால் ஒரு சலுகை உண்டு நிச்சயமாக. அந்த சலுகை இப்பொழுது வந்த என் உறவினர்களுக்கு கிடைத்தது. அவர்கள் டிஸ்கவுண்ட் வேறு ஒன்றும் இல்லை. அதனால் அவர்கள் சீட்டு நடத்துகிறார்கள், கோல்டு சீட் என்று. அதற்கு சில சலுகைகள் உண்டு. அந்த வகையிலும் அவர்களுக்கு வருடா வருடம் வகையில் வந்து அவர்கள் அந்த எந்த அளவிற்கு அவர்கள் தங்கத்திற்காக முதலீடு செய்தார்களோ அதற்கான அவர்கள் நல்ல இந்த டிஸ்கவுண்ட்டு கிடைக்கும். ரெண்டாவது, அதே விலையிலே அவர்களுக்கு அந்த விலையிலே கிடைக்கும். இப்பொழுது தங்கம் விலை ஒரு சவரன் கிட்டத்தட்ட 80,000 ஆகிவிட்டது. என்னுடைய கணக்கின்படி 1 லட்சம் தாண்டும் 8 கிராம். அப்படி என்றால் ஒரு கிராம் என்று கிட்டத்தட்ட 10,000 நெருங்கிவிட்டது. 9,000 தாண்டி 9,900 தாண்டி விட்டது. ஏனென்றால் தற்பொழுது உலகத்திலே நடக்கக்கூடிய சண்டைகள்தான் அமெரிக்கா, இந்தியா, ரஷ்யா, உக்ரைன், இது போல பல இஸ்ரேல், காசா போன்ற இடங்களில் ஒரு நிலையற்ற தன்மை இருப்பதால் இதெல்லாம் பணத்தை செலவு பண்ணுகிறார்கள். அதனால் என்ன பண்ணுகிறார்கள், எல்லோருமே தங்கத்தை போய் வாங்குகிறார்கள். இவ்வளவு விலை அதிகரித்தால் நான் கூட்டமாக இருந்தது, யாரும் குறைவாகவே இல்லை. கூட்டம் அதிகமான கூட்டம், பெருமையாக இருக்கிறது. நான் வேலை பார்த்த இடத்திலே இவ்வளவு பேரும் இன்றளவும் இருக்கிறார்கள் என்றால் சுமார் 125 வருடங்கள் பழமையான அது ஒரு நிறுவனம். அது நிறுவனம் என்று சொல்லலாம், நகை கடை என்பதை சொல்லைவிட ஒரு நிறுவனம்தான். எல்லா சலுகைகளும் உண்டு, அவர்களுக்கென்று ட்ரெஸ் கோடு உண்டு. ஆனால் இரவு 8 மணி வரை அவர் வேலை பார்க்க வேண்டும். காலை 10 மணி தொடங்கி இரவில் 8 மணி வரைக்கும். அங்கே உணவகம் இருக்கிறது. உணவகம் என்றால் கேன்டீன் இருக்கிறது, சாப்பாடு கிடைக்கிறது, தங்குவது வசதி இருக்கிறது, எல்லா வசதியும் அங்கே இருக்கிறது. அதனால்தான் என்னால் 10 வருடங்கள் இன்றளவும் அவர்கள் மீண்டும் வேலைக்கு வாருங்கள் என்கிறார்கள். வருகிறேன் என்று சொல்கிறேன். இன்னும் ஒரு 3 பிரான்ச் தொடங்குவதாக இருக்கிறார்கள். இப்பொழுது ஒரு வாடகை இடத்தில்தான் இருக்கிறார்கள். புதிய இடத்திற்கு, சொந்த இடத்திற்கு மாறப்போகிறார்கள். அப்படி தொடங்க காலத்திலே நான் சென்று ஒரு மாதம் செய்து வரலாம், வேலை செய்து போய் வரலாம் என்று. ஏனால் என்னுடைய கஸ்டமர்கள் இன்னும் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் அவர்களுக்கு மகிழ்ச்சி. என்னை தேடி வருபவர்கள் அவர்களெல்லாம் சந்தோஷப்படுவார்கள். அவர்களெல்லாம் எந்த நகை வேண்டுமோ அந்த இடத்திற்கு அழைத்துச் சென்று அதையெல்லாம் காண்பித்து அவர்களுக்கு வேண்டிய சிறப்பு சலுகைகளை என்னால் தர முடியும் என்ற நம்பிக்கை எனக்கும் இருக்கிறது. நிறுவனத்தின் மீதும் நம்பிக்கை இருக்கிறது. யாரெல்லாம் விசுவாசமாக இருக்கிறார்களோ அவர்களை உம்மிடி பங்காரு ஜுவல்லர்ஸ் கண்டுகாமல் விடுவதில்லை. அதுதான் அதில் சிறப்பு. இதற்கு எனக்கெல்லாம் காரணமே சாந்திநாதன் என்றவர்தான். அவர்தான் என்னை அங்கே சேர்த்து வைத்தார். நல்ல நல்ல சலுகைகள் கிடைத்தது. அமெரிக்கா செல்ல முடிந்தது. இன்றளவும் எனக்கு ஒரு மரியாதை இருக்கிறது என்றால் வயதில் மூத்தவன் நான். எனது 55வது வயதில் அங்கே போய் சேர்ந்தேன். 10 வருடங்கள் வேலை பார்த்தேன். ஆன்லைன் மார்க்கெட்டிங் தான். பல வாடிக்கையாளர்களை கொண்டு வந்தது. அவர்களுடன் பேசி அவர்களுக்கெல்லாம் எல்லாவற்றையும் நேரிலே வழைக்கும் வரும் பொழுது கிட்டே இருந்து அவர்களுக்கு வேண்டிய சலுகைகளை செய்து தருவேன். அது வழக்கமாக இருந்தது. அதனால் என்னை எல்லோருக்கும் தெரியும். 3 முதலாளிகள் இருக்கார்கள். எல்லோருக்கும் என்னுடன் நன்றாக தெரியும். எனக்கு மரியாதை உண்டு. வயது மூப்பினால் 55, இன்னும் சிலர் இருக்கிறார்கள். 65 வயதுக்கு மேல் அவர்களுக்கு அந்த ஓய்வு கொடுத்து விடுவார்கள். அந்த வகையில் எனக்கு ஓய்வு கிடைத்த பிறகும் நான் வேலை பார்த்தேன். அதுதான் எனக்குடைய அதனுடைய சிறப்பு. எனவே தங்கம் விலை எவ்வளோ உயர்ந்தாலும் இன்றளவும் மக்கள் அதன் மேல் வாங்குகிறார்கள். என்ன விலை இருந்தாலும் வாங்குகிறார்கள். மற்ற நகை கடைகள் இருந்தாலும் இங்கே வருவதற்கான ஒரு சிறப்பு என்னென்றால் அதனுடைய குவாலிட்டி, ரெண்டாவது அதனுடைய தரம், மூன்றாவது அந்த டிசைன் என்று சொல்லப்படுகிறமே அது வேற எங்கிலும் இடத்தில் எங்கு போனாலும் கிடைக்காது. அதனால்தான் அதை தேடி இங்கே வருகிறார்கள், வந்து கொண்டே இருக்கிறார்கள். யாருக்கு தற்பொழுது அமெரிக்காவிலே ட்ரேடு வார் நடக்கிறது. அங்கே அதிகமாக 50% வட்டி போட்டு விட்டார்கள், வரி போட்டு விட்டார்கள். அதனால் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பழைய வாடிக்கையாளர்கள் இங்கு சென்னைக்கு வரும்பொழுது வந்து வாங்கி செல்கிறார்கள். பலரை இப்படி பார்த்தேன் நான், எனக்கு தெரியாதவர்கள் வழி. அந்த அளவிற்கு பிரசித்தி பெற்ற ஒரு நிறுவனம் உம்மிடி பங்காரு ஜுவல்லர்ஸ். அதனுடன் நான் 10 வருடங்கள் இணைந்துள்ளேன் என்பது மட்டற்ற மகிழ்ச்சியாக எனக்கு இருக்கிறது. இன்றளவும் எனக்கு சலுகைகள் இருக்கிறது, மரியாதை இருக்கிறது. அதுவே நான் சம்பாதித்தது பணத்தை விட இதுதான் எனக்கு மிக மகிழ்ச்சியை தரக்கூடிய விஷயமாக இருக்கிறது. எனவே நண்பர்களே, பலர் இதை பார்ப்பார்கள். எனக்கு சுமார் 3000 வாடிக்கையாளர்கள், சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 3000. அவர்களெல்லாம் பார்க்கிறேன். பல நாள் 10 நாடுகளுக்கு அவர்கள் என்னுடைய இந்த ஸ்டேட்டஸ் செல்கிறார்கள். என்னுடைய காணொலிகளை பலர் பார்க்கிறார்கள். அதுவே நான் பெற்ற பாக்கியம் என்று சொல்லி இந்த இரவு பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே.
అందం చందం బంగారు ఆభరణం మెరిసే వజ్రం ఎంతో స్వచ్ఛం నువ్వు ధరిస్తేనే అందం పరిపూర్ణం. విబీజే కోటి నగలు నీకోసమేలే, విబీజే సాటి లేని సౌందర్యమేలే. అందం ఆభరణం కలిసి మెరిసే.
VBJ 125 సంవత్సరాలుగా.